Hi friends, welcome to our channel Guhalayam. உலகத்தில் நாம் எத்தனையோ அழகான இடங்களுக்கு சுற்றுலா போயிருப்போம். மலைகள், கடல்கள், காடுகள்னு சுற்றி பார்த்துருப்போம். ஆனால் மனசுக்கு நெருக்கமான எந்த நேரமும் நமக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடம் நம்ம வீடு தான். அதுலேயும் குறிப்பாக நம்ம வீட்டு மொட்டை மாடி. இன்னைக்கு நான் உங்களை எங்கேயும் தூரமாக கூட்டிகிட்டு போகலை, என் கூட வாங்க, எங்கள் வீட்டு மாடிக்கு போகலாம். மாடியில் கால் வச்ச உடனே நம்மளை வரவேற்கிறது சில்லுன்னு காற்று தான். இதில் கிடைக்கிற ஃபீலே வேற லெவலாக இருக்கும். நகரத்தோட இரைச்சல் இல்லாமல், வண்டிகளோட புகை இல்லாமல் ஒரு தனி உலகம் இது. இங்கே வந்து நின்னாலே என்னோட கண்கள் ஃபஸ்ட்டு தேடுறது அதோ தெரியுதுல்ல, நம்ம செல்வ விநாயகர் கோவில் தான். இந்த இடத்துக்கே ஒரு மங்களகரமான தோற்றத்தை கொடுக்கறது அந்த கோவில் தான். காலையில் அங்கேருந்து கேட்குற அந்த மணி ஓசையும் அந்த கோவில் தரிசனமும் அதை பார்க்கும்போது நம்ம மனசில் இருக்கிற அத்தனை பாரமும் இறங்கிடுற மாதிரி ஒரு ஃபீல். கடவுள் நம்ம பக்கத்திலேயே இருந்து ஆசீர்வதிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. கோவில், கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் வெறும் பச்சை பசேல்னு இயற்கை, வீட்டை சுற்றி இருக்கிற மரங்கள், இதெல்லாம் கான்கிரீட் காடுகளுக்கு நடுவில் வாழ்கிற பல பேருக்கு கிடைக்காத ஒரு வரம் இது. இந்த பச்சையை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும், கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சி, மனசுக்கு அவ்வளவு அமைதி. என் மொட்டை மாடிக்கு வர்ற ரொம்ப ஸ்பெஷலான கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மயில்கள்.
மயில்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகு. அந்த நீல கழுத்தும் பச்சையும் நீலமும் கலந்த அதோட தோகையும் இயற்கை தன்னோட மொத்த திறமையையும் பயன்படுத்தி வரைஞ்ச ஓவியம் மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையான மேஜிக் எப்போ நடக்கும் தெரியுமா? வானம் கொஞ்சம் மேகமூட்டமாக மாறி லேசாக தூறல் போடும்போது இந்த மயில்கள் தங்களோட முழு தோகையும் விரித்து ஆடுற அந்த ஒரு தருணம் பார்க்கறதுக்கு வானவில்லே தரையிறங்கி வந்து ஆடுற மாதிரி இருக்கும். அந்த தோகையில் இருக்கிற ஒவ்வொரு கண்ணும் நம்மளையே பார்க்குற மாதிரி ஒரு பிரமை. இந்த ஆட்டத்தை நேரில் பார்க்கறது ஒரு பாக்கியம். எந்த டிவிலேயோ இன்டர்நெட்லேயோ பார்த்தாலும் இந்த உணர்வு வராது. கோவில், கண்ணுக்கு குளிர்ச்சியான பசுமை, அப்புறம் இந்த மயில்களோட மயக்கும் நடனம், இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல நின்று பார்க்க முடியுதுன்னா அது எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் மட்டும்தான்.
எப்போல்லாம் மனசு சோர்வாக இருக்கோ, எப்போல்லாம் கொஞ்சம் தனிமை தேவைப்படுறதோ, அப்போல்லாம் நான் ஓடி வர்ற இடம் இதுதான். இயற்கை அன்னையோட மடியில் கொஞ்ச நேரம் உக்காந்து எழுந்து போகிற மாதிரி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்கள் ஊரில் உங்கள் வீட்டு மாடியிலேருந்து என்ன ஸ்பெஷலாக தெரியும்? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இயற்கை விரும்பிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.